அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்துல நிக்கா செய்றாங்க இல்லையா, அதாவது திருமணம் செய்யறது. இப்ப இஸ்லாத்துல இஸ்லாமிய திருமணத்துல தாலி அப்படிங்கிறது கட்டாயமா? தாலின்னு ஒண்ணு இருக்குதா? அது தேவையா? அடுத்து இந்த திருமணம் இஸ்லாத்துல நடக்கக்கூடிய அந்த திருமணம் சடங்கு அல்ல. அந்த திருமணத்துக்கு எத்தனை நபர்கள் தேவை? அந்த திருமணம் எப்படி செய்யணும்? எதெல்லாம் செய்யக்கூடாது? சரியா? இன்னும் இது சம்பந்தமான இன்னும் திருமணத்துல மணமகள் வீட்டுல விருந்து போடுவாங்க இல்லையா, நிக்காஹ் விருந்து, இது கட்டாயமா? வலிமா தரலாமா, தர தேவையில்லையா? நிறைய பேர் இந்த தாலின்னு ஏதாவது கல்யாணம் எல்லாருமே இஸ்லாத்துல இஸ்லாமியர்கள்ல நிக்கா முடிச்சவங்க பெரும்பாலும் ஏன் 100க்கு 100% சொல்லலாம், கழுத்துல என்ன பண்றாங்க, ஒரு சிலர் தவிர எல்லாருமே அந்த கருமணி செயின் இதெல்லாம் போடுறாங்க இல்லையா? இதெல்லாம் தேவையா தேவையில்லையா, போட்டா போட்டாகணுமா அப்படிங்கிறத இதுல கொஞ்சம் சுருக்கமா இன்ஷா Allah தெளிவா பார்த்துடலாம். சரியா? சரி, ஹைர். முதல்ல இஸ்லாத்துல நிக்காஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணம், சரியா? ஏன்னா மாற்று சகோதரர்களும் பார்க்கறாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்கும் புரியணும். அதுக்காக இந்த நிக்காஹ்ங்கிற வார்த்தையை என்ன பண்ணலாம், நான் இடையில திருமணம்னு பேசுவேன். சரியா? யாருக்காக? நம்ம மாற்று மத சகோதரர்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் புரியணும் இஸ்லாம்னா இதுதான் அப்படின்ட்டு. அப்ப அதுக்காக கூடுமான வரைக்கும் இந்த அரபு வார்த்தைகளை நான் தவிர்த்துக்குவேன். சரியா? பாருங்க, சரியா சரியான்னா அது சில பேர் கேட்டிருக்காங்க, புரியுதான்னு அர்த்தம், அவ்வளவுதான், சரிதானே அப்படிங்கிற மாதிரி. சரி, ஹைர். இஸ்லாத்துல நிக்கா அதாவது திருமணம்ங்கிறது அது ஒரு சடங்கே அல்ல. திருமணம் என்பது சடங்கு அல்ல, அது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத், வழிமுறை. சரியா? ரெண்டாவது, அது ஒரு இறை வணக்கம். திருமணம்ங்கிறது இஸ்லாத்துல இறை வணக்கம். அது Allah வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஈமான்தாரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறார் இல்லையா? அப்ப Allah விடம் அவர் என்ன செய்யறாரு? உறுதிமொழி கொடுக்கிறார். அப்படிதானே உறுதிமொழி. அது போல அது Allah விடம் அந்த அடியான் செய்து கொள்ள ஒப்பந்தம் தானே. அந்த அடிப்படையில இந்த திருமணம் அப்படிங்கிறது இஸ்லாத்துல சடங்கு இல்லைன்னு சொல்லிட்டோம், nabi வழின்னு சொல்லிட்டோம், இறை வணக்கம் தான். அது கணவனுக்கும் மனைவிக்கும், அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி ஒப்பந்தம். சரியா? உறுதிமொழி ஒப்பந்தம் என்ன? அதாவது இந்த ஆண், அந்த மணமகன் மணமகளுக்கு என்ன சொல்றாரு? உன்னுடைய தேவைகள் அனைத்திற்கும் இந்த வினாடியிலிருந்து உன்னுடைய வாழ்வாதார தேவைகள் இருக்கும் இல்லையா, வாழ்க்கை தேவைகள் இருக்கும் இல்லையா, நல்லது கெட்டது இன்னும் என்னமோ இருக்கும் இல்லையா, அத்தனைக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். உன்னுடைய பாதுகாப்புக்கும் சரி, உன்னுடைய அத்தியாவசிய தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம், உனக்கு தேவையான மருத்துவம், இன்னும் உனக்கு தேவையான பாதுகாப்பு, இன்னும் உனக்கு தேவையான என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அவை அனைத்திற்கும் நான் பொறுப்பு. உன்னுடைய இன்ப துன்பம் இரண்டிலும் நான் பொறுப்பேற்பேன், நானும் பங்கேற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணையாக இருப்பேன். நீ வாழக்கூடிய அந்த வாழ்வியல் உனக்கு நான் வழித்துணையாக வருவேன். Allah உடைய பாதையிலே வழி நடந்து அவனை அறிந்து வணங்கி சுவன வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ செல்லும் பயணத்திலே நான் உனக்கு வழித்துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பேன். இன்னும் உன்னுடைய இன்ன பிற தேவைகளுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என்னை நீ கணவனாக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கிறாயா? இதுதான் அந்த நிக்காஹனுடைய சாராம்சம். அந்த மணமகன் மணமகளிடத்துல இத்தனையும் சொல்றதே இல்லை, கேட்கறதே இல்லை. ஆனா இதுதான் அந்த விஷயம். இதுக்கு அந்த மணப்பெண் என்ன சொல்லுவாங்க? கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன், நீ சொல்றத நான் பொருந்திக்கிட்டேன், நான் ஏத்துக்கிட்டேன், நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு ஒரு தடவை இல்லை, 3 தடவை திரும்ப திரும்ப சொல்லணும். அப்போதான் அந்த திருமணம் ஏற்புடையதாக இருக்கும். சரியா? அதே போல மணமகனிடத்திலும் கேட்கப்படும், நீ பொருந்தி கொண்டீரா அப்படின்னு. அவரும் என்ன பண்ணும், 3 தடவை கபில்து நான் பொருந்தி கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன்னு சொல்லணும். இவர் என்ன ஒப்புக்கணும்? அந்த மணமகள் என்ன சொல்றதாக அர்த்தம்? நான் உனக்கானவளாக, உனக்கு மட்டுமே உரியவளாக, அதாவது மனைவியாக உன்னுடன் நான் வாழ்வேன், உனக்காக என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் இரண்டிலும் உன்னோடு நான் கலந்து கொள்வேன், உன்னுடைய பிள்ளைகளுக்கு நான் நல்ல தாயாக இருப்பேன், உன்னுடைய செல்வங்களுக்கு நான் பாதுகாக்கக்கூடியவளாகவும் பேணி நடக்கக்கூடியவளாகவும், உன்னுடைய மனம் கோணாமல் உன்னுடன் நான் இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்து நாம் இருவரும் சேர்ந்து உன்னுடன் நான் மறுமையில் சுவனவதியாக ஆகுவதற்கு நான் உன்னுடன் இணைந்து வழி நடப்பேன் அப்படின்னு சொல்லி மணமகள் மணமகனுக்கு செய்யக்கூடிய உறுதிமொழி. இந்த உறுதிமொழிக்கு மணமகன் என்ன சொல்லணும்? கபில் தூ ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லணும். இப்ப இது ரெண்டு பேரும் உறுதிமொழி தானே பரிமாறிக்கிறாங்க. அப்ப இது ஒரு வகையில ஒப்பந்தமா? அப்ப இவ்வளவுதான். இப்போ இந்த எங்கேயோ பிறந்து வளர்ந்த ஒரு மணமகள், ஒரு பெண், எங்கேயோ பிறந்து வளர்ந்த ஒரு ஆண், இவர் இருவரும் பருவ வயது வந்ததுக்கு அப்புறம், திருமணம் செய்த தகுதியான வயசு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க? திருமணம் செஞ்சாங்க. இப்ப இந்த திருமணம் இணைப்பு நடக்கிறதுக்கு காரணமாக இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைப்படி இந்த கபில் தூங்குற அந்த வார்த்தை, நான் பொருந்தி கொண்டேன் அப்படிங்கிற வார்த்தை. இப்ப இந்த வார்த்தை, ஒற்றை வார்த்தையை கொண்டுதான் யார் யாரோவாக இருந்தவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஆயிடுறாங்க இறைவனுடைய அனுமதியின் பேர்ல. சரியா? அதன் பிறகுதான் அங்க ஹுத்துபா ஓதப்படும், துவா செய்யப்படும், முடிஞ்சு நிக்கா. இப்ப வார்த்தையை கொண்டு ஆரம்பித்த அவருடைய வாழ்க்கை, மன வாழ்க்கை அவர்களுக்குள் வாழ பிடிக்கலன்னு சொன்னா, மனம் ஒத்து போகலன்னு சொன்னா, அல்லது அந்த கணவனால அந்த மனைவிக்கு அவர் வாக்கு கொடுத்த மாதிரி வாக்கு கொடுத்து வெளிப்படையா கொடுக்கறது இல்லையா, கொடுத்தாதானே தெரியும். பத்தாம் பொதுவாக உட்காந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க, நிக்கா செஞ்சு வச்சிடறாங்க. அதனால இதெல்லாம் நான் எங்க வாக்கு கொடுத்தேங்கிற மாதிரி அந்த மணமகன் நினைச்சுக்கிறான். அதனாலதான் நீ நிறைய என்ன பண்ணுது, தலாக், விவாகரத்துகள் நடக்குது. அவனை உட்கார வச்சு அங்கேயே புரிய வைக்கணும். இது அத்தனையும் அவன் கொடுத்த வாக்குறுதிங்கிறது அவன் அந்த கபில் தூ சொல்றதுக்கு முன்னாடியே, ஒப்புக்கொண்டேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இத்தனையும் சொல்ல வச்சா அவன் வாயால அவனுக்கு என்ன ஆகும், புரியும். அந்த மன வாழ்க்கையும் சரியா இருக்கும். சரியா? அப்ப இத்தனையும் உள்ளடக்கியதுதான் அந்த திருமணம்ங்கிறது. திருமண ஒப்பந்தமே இதுதானே, இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்ப இதை சொல்லாதனாலதான் அங்க என்ன ஆயிடுது, சர்வசாதாரணமா விவாகரத்து நடக்குது. சரி, இப்ப இவன் சொல்லிட்டான், சொன்ன மாதிரி அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணல, வாழ்வாதாரத்துக்கு சரியான முறையில கவனிக்கல, அல்லது அந்த பெண்ணை போட்டு அவன் டார்ச்சர் பண்றான், ஒரு சைக்கோத்தனமா அவங்ககிட்ட நடந்துக்கிறான், அந்த பெண்கிட்ட அந்த மனைவிட்ட அவ கொடுமைப்படுத்துறான், இன்னும் சித்திரவதையை செய்யறான் அப்படின்னா அதை அனைத்தையும் சகித்து கொண்டு அந்த மனைவி அந்த கணவனோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. இஸ்லாத்துல கட்டாயம் கிடையாது. அதே போல அந்த பெண் வேறு ஏதாவது தவறுகள் செய்து, உச்சபட்சமா ஒரு பெண்ணை ஒரு ஆண் தலாக் செய்யணும் விவாகரத்துன்னா அவள் தவறான நடத்தையில் ஈடுபட்டிருந்தா என்ன பண்ணலாம், அவளை தலாக் செய்யலாம். அதை தவிர வேறு சின்ன சின்ன காரணங்கள், வீட்டுல என்ன சொல்றது, சரியா சமைக்கல, சரியா என்ன பண்ணல, வீட்டை பராமரிக்கல, இல்ல சொன்னது சரியா சொன்னபடி நடந்துக்கல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண தேவையில்லை, என்ன பண்ண தேவையை பண்ணக்கூடாது, தலாக் செய்யக்கூடாது. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு பக்குவமா சொல்லி புரியத்தான் வைக்கணும். அவட்ட கடுமையா நடந்துக்கவும், பெண்கள் இடத்துல மனைவி இடத்துல கடுமையா நடந்துக்கவும் islam அனுமதிக்கல, தடை செய்யுது. அப்போ அங்க பெண்ணுக்கு முழு உரிமையும் பாதுகாப்பும் இஸ்லாத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த அடிப்படையில இந்த கணவன் அந்த மனைவி அது போன்ற தவறுகள் செய்யலைன்னு சொன்னா அவளை தலாக் செய்யக்கூடாது. ஒருவேளை அது போல அந்த தவறு செஞ்சிருந்தா இவர் என்ன பண்ணலாம், விவாகரத்து செய்யலாம். அதுக்கும் அந்த 3 தலாக்குற தனி சட்டம், அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். ஒருவேளை அந்த பெண் பாதிக்கப்படுறா ஆணினால, அந்த கணவனாலன்னா இவன் என்ன பண்ணலாம், அந்த கணவனாவது 3 மாதவிடாய் காலம் வரைக்கும் காத்திருக்கணும், 3 முறை தலாக் சொல்ல. ஆனா பெண்ணுக்கு அப்படியெல்லாம் இல்லை, நின்ன நிலையில அப்பவே சுட சுட என்ன பண்ணிடலாம், எனக்கு ஹுலாங்கிற ஒரு ஆயுதம் பெண்ணுக்கு இஸ்லாமிய ஷரியத் சட்டம் கொடுத்திருக்குது. உனக்கு கணவன், அந்த உன்னுடைய கணவன் மூலமாக உனக்கு சிரமங்கள் ஏற்பட்டு, தொல்லைகள் ஏற்பட்டு, பாதிப்புகள் ஏற்பட்டு உன்னால் அவனோடு வாழவே முடியாதுங்கிற ஒரு நிலை வந்துருச்சுன்னு சொன்னா நீ ஹுலா வாங்கிட்டு நல்ல முறையில பிரிஞ்சு போயிருன்னு islam சொல்லுது. பெண்ணுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முழு சுதந்திரம். நீ மாச கணக்கா, வார கணக்கா, நாள் கணக்கா, வருஷ கணக்கா எல்லாம் அலைய தேவையில்லை. அந்த வினாடியே, அந்த வினாடி ஆணாவது தலாக் வேணும்னா 3 மாதவிடாய் காலம் பொறுத்திருக்கணும். ஆனா பெண்ணுக்கு அப்படி அல்ல. அந்த வினாடியே அவள் ஹுலாவை கேட்டால் அந்த ஆண் கொடுத்து விட வேண்டும். அடுத்த வினாடி அவர்கள் டிவோர்ஸ் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். சரியா? அவர்கள் விவாகரத்து ஆயிட்டாங்க. அப்போ வார்த்தையால இணைந்தது வார்த்தையிலேயே முடிக்கப்படுது. ஏன்? அங்க உறுதிமொழியும் வார்த்தைகள் தான். அப்போ இப்பேற்பட்ட இந்த ஒப்பந்தம் தான் திருமணம். சரி, இந்த திருமணம் செய்யறதுக்கு இஸ்லாத்துல, நான் சொல்றது எல்லாமே இஸ்லாத்துல தான். இஸ்லாத்துல திருமணம் செய்யறதுக்கு எத்தனை நபர்கள் வேணும்? நூத்து கணக்குல, ஆயிரக்கணக்குலையா? மண்டபமே பத்தாம பெரிய ஊரவே கூட்டி அப்படியா, இவ்வளவு எல்லாம் தேவையில்லை. செய்யறது அவங்களுடைய இஷ்டம். சரியா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு hadees இருக்குது, Allah விடத்திலே பரக்கத்து பொருந்திய திருமணம் எதுவென்றால் ஆக குறைந்த செலவில் செய்யப்படும் திருமணம் தான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப அந்த அடிப்படையில திருமணத்துக்கு ஊரவே கூட்டி வீண் விரயங்கள் செய்வது ஒரு வகையில் அது வீண் விரயம் தான். வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள்னு Allah quran லயே சொல்லியிருப்பான். இப்ப திருமணத்துக்கு அத்தியாவசியமான கட்டாயமா இருக்கிறது 6 நபர்கள் தான். மணப்பெண், மணமகன், பொண்ணு மாப்பிள்ளை. பொண்ணுக்கு ஒரு சாட்சி, மாப்பிள்ளைக்கு ஒரு சாட்சி. எத்தனையாச்சு? 4. பெண்ணுக்கு தந்தை இருக்கணும், வலி அப்படின்ட்டு. ஏன்னா அவர் தான் நிக்கா முடிச்சு கொடுத்தாகணும். அப்ப பெண்ணுடைய தந்தை. 5. தந்தை இல்ல, வலி இல்ல அப்படின்னா அவருக்கு கார்டியன், வக்கீல். 5. நிக்கா செய்து வைக்கக்கூடிய ஹதீப், இமாம். சரியா? அவர் ஒண்ணு. 6 பேரு, அவ்வளவுதான். வேற யாரும் இல்லாட்டி இந்த 6 நபர்கள் இருந்தா, இந்த 6 நபர்கள் இருந்து மேற் சொன்ன அந்த உறுதிமொழியை செஞ்சு கபில் தூண் சொல்லி முடிச்சுட்டாங்கன்னா, குத்துபா ஓதி துவா ஓதிட்டாங்கன்னா நிக்காஹ் முடிந்தது. அவர்கள் ஹலாலான Allah வால் அங்கீகரிக்கப்பட்ட தம்பதிகள் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். ஊரவே கூட்டணும், ஊருக்கே விருந்து போடணும்னு அவசியம் இல்லை. சரியா? 6 நபர்கள் இருந்தாவே திருமணம் கூடிரும். அப்ப என்னப்பா, பொண்ணுடைய தாய் வேண்டாம், அந்த மாப்பிள்ளையோட தாய் வேண்டாமா, மத்தவங்க என்ன பண்ணா அப்படிலாம் சொல்ல, அது குறைந்தபட்சம் இந்த 6 நபர்கள் இருந்தா முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு அதிகபட்சம் 6 நபர்கள் கட்டாயம். இந்த 6 நபர்கள் இல்லைன்னா அந்த திருமணம் என்ன ஆகுது? செல்லாது. இது 6க்கு மேல உங்களுடைய குடும்பத்தார்கள் இந்த பக்கம் இருக்காங்களா, இந்த குடும்பத்தார் அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்துக்கிறதுல தவறு இல்லை. ஆனா ஊரவே கூட்டி தன்னுடைய பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய அந்த ஆடம்பர திருமணங்கள் இஸ்லாத்தில் கூடவே கூடாத ஒண்ணு. ஏன்னு சொன்னா அந்த திருமணத்திற்காக செய்யக்கூடிய அந்த வீண் ஆடம்பர செலவுகள் இருந்தா பல ஏழை குமர்கள், கன்னி பெண்கள் முதிர் கன்னிகளாக ஆகியும் வரதட்சணையாலேயோ, இஸ்லாத்துல வரதட்சணை கூட தனியா நம்ம பாடமாவே பயங்கரமா பேசி வச்சிருக்கோம், யாரும் பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா? உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்போ அந்த நிக்கா செய்யறதுக்கு உண்டான அந்த செலவு கூட இல்லாம, அந்த தொகை கூட இல்லாம எத்தனையோ பெண்கள் திருமணம் முடிக்காம இருக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது கண்ணு முன்னாடி. அதுல அப்படிலாம் இருக்கிறனால தானே பல ஊர்கள்லயும் பல மஸ்ஜிதுகளுடைய அமைப்புகள் இணைந்து அதன் மூலமா வசூல் செஞ்சு அந்த ஏழை குமர்களுக்கு இலவசமா திருமணம் செஞ்சு வைக்கிறாங்கல்ல. அப்ப நான் சொல்றது உண்மைதானே? அப்ப அந்த மாதிரி ஆடம்பரமான நிக்கா செய்யக்கூடிய அந்த வீண் விரயங்களுக்கான செஞ்ச செலவு இருந்துச்சுன்னா பல பெண்கள் ஒரு திருமணத்தில் ஆகக்கூடிய வீண் ஆடம்பர செலவு இருந்தா பல ஏழை குமர்களுடைய திருமணத்தையே முடிச்சிடலாம். அப்போ அது தவிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். குறிப்பிட்ட அளவுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் பேர், அந்த பக்கம் கொஞ்சம் பேர் போதும், அவ்வளவுதான். அதன் பிறகு அவங்க வாழ ஆரம்பிக்க போறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு தேவையான செய்யுங்க. நீங்க தாராளமா செலவு சொன்னா ஏழை எளிய மக்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. இன்னும் கோடிக்கணக்கில் இருக்குன்னா நிறைய சதகத்துன் ஜாரியாவாக அறக்கட்டளை நிறுவி படிப்புகளுக்கு செலவு செய்யுங்க. ஏழை மாணவர்களுக்கு படிப்பு செலவு செய்யுங்க. நோயாளிகளுக்கு ஜாதி மத பேதம் இல்லாம மருத்துவ உதவி செய்யுங்க. இன்னும் இது போல முதிர் கன்னிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு திருமணத்துக்கு தேவையான செய்யுங்க. விதவைகளுக்கு மறுவாழ்வுக்கு உண்டான செய்யுங்க. கைவிடப்பட்ட நோயாளிகள், ஆதரவற்ற மக்கள் ரோடுகள்ல யாசகர்களா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அரவணைச்சு வாழ வைக்கக்கூடிய ஒரு இல்லங்கள் அமைச்சு அவங்களெல்லாம் வாழ வைங்க. செய்யலாம் தானே இந்த காசெல்லாம் இருந்துச்சுன்னா. அப்ப இந்த போன்ற வீண் ஆடம்பரங்கள்லாம் செய்யாம இது போன்ற தொகைகளை நல்ல வழியில செலவு செஞ்சா உங்களுக்கும் அது நன்மையா இருக்கும். அதை கொண்டு லட்சோப லட்ச மக்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கும். பெண் வீட்டார் மணமகள் விருந்து போடணும்னு சொல்லி இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. போடலாமா போடக்கூடாதுன்னு நான் பேசல. போடுவதும் போடாம இருக்கிறது உங்களுடைய விருப்பம் தான். கரெக்டா? கட்டாயமா இஸ்லாத்துல அப்படின்னா இஸ்லாத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். இஸ்லாத்தில் மனைவி தாலி அணிய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. கட்டாயம் கிடையாதுன்னு சொல்றதை விட இஸ்லாத்தில் தாலி என்று கிடையவே கிடையாது. அந்த மகர் எவ்வளவு என்னங்கிறதே அந்த மணப்பெண் தான் முடிவு செய்யணும். மணப்பெண்ணை பெற்ற பெற்றோர் கூட முடிவு செய்ய முடியாது. மணப்பெண் தான் முடிவு செய்யணும், தனக்கு எவ்வளவு மகர் அந்த கணவனாக வரக்கூடியவன் தரணும். அந்த மகர் தான் விரும்பியபடி அந்த மனைவி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். தகப்பனுக்கு கொடுத்துடலாம், தாய்க்கு கொடுக்கலாம், சகோதரி கொடுக்கலாம், இல்ல அவங்களே வச்சுக்கலாம், இல்ல திரும்ப அந்த கணவனுக்கே அவங்க பிரியமாக அன்பளிப்பாக அவங்க ஃபியூச்சர்ல தரதா இருந்தாலும் குற்றம் இல்லை, அது தந்துக்கலாம் அவங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல. சரி, அப்படி முடிவு செய்யப்பட்டது அந்த மணமகன் கொடுத்துடணும். எப்போ அந்த மணமகளை அவர் தனிமையில் தொடுவதற்கு முன்பாக மகர் என்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த தொகையையோ அல்லது நகையையோ மணமகளிடத்திலே கொடுத்திருக்கணும்.